Praise the Lord. Welcome to the TinyShineDrops Tamil Bible Quiz. Together, let's dive into God's Word and walk in His radiant light. Are you ready to grow in grace and knowledge? Let's begin.
வேதாகம கேள்வி மற்றும் பதில். ஏசாயா அதிகாரம் பதினொன்று. கேள்வி ஒன்று. துளிர் எங்கு தோன்றியது? பதில்: ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து. கேள்வி இரண்டு. எதிலிருந்து ஒரு கிளை எழும்பி ஜெயிக்கும்? பதில்: அவன் வேர்களிலிருந்து. கேள்வி மூன்று. கர்த்தருடைய ஆவியானவர் அருளும் ஆவிகள் எவை? பதில்: ஞானம் உணர்வை அருளும் ஆவி. ஆலோசனை பெலனை அருளும் ஆவி. அறிவு கர்த்தருக்கு பயப்படுகிற ஆவி. கேள்வி நான்கு. எது கர்த்தருக்கு உகந்த வாசனையாயிருக்கும்? பதில்: கர்த்தருக்கு பயப்படுதல். கேள்வி ஐந்து. கர்த்தர் எப்படி நியாயம் தீர்க்க மாட்டார்? பதில்: தமது கண் கண்டபடி. கேள்வி ஆறு. கர்த்தர் எப்படி தீர்ப்பு செய்ய மாட்டார்? பதில்: தமது காது கேட்டபடி. கேள்வி ஏழு. கர்த்தர் எதின்படி நியாயம் விசாரிப்பார்? பதில்: நீதியின். கேள்வி எட்டு. எதின்படி யாருக்கு தீர்ப்பு செய்வார்? பதில்: யதார்த்தத்தின்படி பூமியிலுள்ள சிறுமையானவர்களுக்கு. கேள்வி ஒன்பது. கர்த்தர் எப்படி துன்மார்க்கரை சங்கரிப்பார்? பதில்: பூமியை தமது வாக்கின் கோலால் அடித்து தமது வாயின் சுவாசத்தால். கேள்வி பத்து. நீதி சத்தியம் என்ன செய்யும்? பதில்: நீதி அவருக்கு அரைக்கட்டும், சத்தியம் அவருக்கு இடைக்கச்சையுமாயிருக்கும். கேள்வி பதினொன்று. எது ஆட்டுக்குட்டியோடு தங்கும்? பதில்: ஓநாய். கேள்வி பனிரண்டு. எது வெள்ளாட்டுக்குட்டியோடே படுத்துக் கொள்ளும்? பதில்: புலி. கேள்வி பதிமூன்று. எவைகள் ஒருமித்திருக்கும்? யார் அவைகளை நடத்துவான்?
பதில்: கன்றுக்குட்டி, பாலசிங்கம், காளை, சிறு பையன் அவைகளை நடத்துவான். கேள்வி பதினான்கு. எவை கூடி மேயும்? பதில்: பசு, கரடி அவைகளின் குட்டிகள் ஒருமித்து படுத்துக்கொள்ளும். கேள்வி பதினைந்து. சிங்கம் என்ன தின்னும்? பதில்: மாட்டை போல் வைக்கோல். கேள்வி பதினாறு. பால் குடிக்கும் குழந்தை எதின் மேல் விளையாடும்? பதில்: விரியன் பாம்பு வளையின் மேல். கேள்வி பதினேழு. பால் மறந்த பிள்ளை எதின் மேல் தன் கையை வைக்கும்? பதில்: கட்டுவிரியன் புற்றிலே. கேள்வி பதினெட்டு. பரிசுத்த பர்வதத்தில் யாரில்லை? பதில்: தீங்கு செய்வாரும் இல்லை, கேடு செய்வாரும் இல்லை. கேள்வி பத்தொன்பது. பூமி எதினால் நிறைந்திருக்கிறது? பதில்: கர்த்தரை அறிகிற அறிவு. கேள்வி இருபது. எது மகிமையாயிருக்கும்? பதில்: அவருடைய தாவரஸ்தலம். கேள்வி இருபத்தி ஒன்று. ஜனத்தில் மீதியானவர்களை மீட்டுக்கொள்ள இரண்டாம் விசை தமது கரத்தை நீட்டினார். பதில்: அசீரியா, எகிப்து, பத்ரோஸ், எத்தியோப்பியா, பெர்சியா, ஷினையார், ஆமாத், சமுத்திரத்தீவு. கேள்வி இருபத்தி இரண்டு. எது நீங்கும்? பதில்: எப்பிராயீமின் பொறாமை. கேள்வி இருபத்து மூன்று. யார் சங்கரிக்கப்படுவார்கள்? பதில்: யூதாவின் சத்துருக்கள்.
கேள்வி இருபத்தி நான்கு. எப்பிராயீம் யார் மேல் பொறாமையாயிரான்?
பதில்: யூதா. கேள்வி இருபத்தி ஐந்து. யார் எப்பிராயீமை துன்படுத்தான்? பதில்: யூதா. கேள்வி இருபத்தி ஆறு. எப்பிராயீம் யூதா யார் மேல் கை போடுவார்கள்? பதில்: ஏதோம், மோவாப். கேள்வி இருபத்தி ஏழு. அம்மோன் புத்திரர் யாருக்கு கீழ்ப்படிவார்கள்?
பதில்: எப்பிராயீம், யூதா. கேள்வி இருபத்தி எட்டு. ஜனத்தில் மீதியானவர்களுக்கு எங்கு ஒரு பெரும்பாதை இருக்கும்? பதில்: அசீரியாவில்.
நன்றி நண்பர்களே. இன்னும் நிறைய வேத வினாக்கள் வருது. So stay tuned and keep shining with TinyShineDrops. Please like, subscribe and share God's word.